நான் நான் பேசிக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். அண்ணனுடைய தலைமையை ஏற்று வந்திருக்கிற ஒரு மாற்று அரசியல் புரட்சி, இந்த எளிய மக்களுக்கான வேலை அப்படின்னு நம்மளை பிரித்து வேலை பார்த்தவங்க மத்தியில் யதார்த்தமாகவே இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு உழைக்கிறதுக்காகவே வந்து ஒரு தலைவனை ஏற்று நீங்கள் வந்திருக்கீங்க. சின்ன விஷயங்களை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தான் என் ஊர். நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் கட்சிக்கு போய். நான் வாங்கியிருக்க வழக்குக்கு வாங்கியிருக்க வழக்கு போலீஸ் நெருக்கடி, இங்கே காவல்துறையோட அச்சுறுத்தல், அதிகார வர்க்கத்தோட மிரட்டல், பெரும் பண முதலாளியோட மிரட்டல், இதுக்கு மத்தியிலலாம் வேற ஒரு கட்சியில இருந்திருந்தா நான் அந்த கட்சியில இல்லைன்னு சொல்லி என்னை வெளியேற்றிருப்பான், இல்லைன்னா அந்த கட்சிக்காரனே கொன்றிருப்பான், இல்லைன்னா போலீஸ் நேரம் நம்மளை முடிச்சு விட்டுருக்கோம், கையை காலை முடிச்சு நொண்டி ஆகியிருக்கோம், இல்லைன்னா சுட்டு என்கவுண்டர்ல போட்டு போயிருப்பான். அப்படி அவ்வளவு நெருக்கடிகள் எனக்கு வந்த போத எனக்கு மட்டுமல்ல, நாங்கள் இப்ப எங்களை சார்ந்த எல்லோரையுமே ஒரு ஒரு கோழி குஞ்சை, ஒரு ஒரு தாய் பறவை எப்படி தாய் கோழி கழுகு கொத்த வந்துச்சுன்னா அந்த குஞ்சுகளை எப்படி அந்த கோழி பாதுகாக்குமோ அப்படி பாதுகாத்து எங்களை பாதுகாத்து எங்களுடைய நல்லது கெட்டது, எங்களுடைய குடும்பம், எங்களுடைய கண்ணீர் அழுகை, அரசியல் நோக்கம், கொள்கை அனைத்திலுமே துணை நின்று எங்களுக்கு தோள் கொடுத்து காத்து வருகிற அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அவர் எங்களை மட்டும் காக்கல, தமிழ் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த இந்த தமிழ் சமூகத்தையும் காப்பதற்காக இயற்கை கொடுத்த ஒரு வரமாக இந்த தமிழ் சமூகம் இதை ஏற்று அவர் பின்னால் அணிதிரள வேண்டும். அணிதிரள துவங்கிவிட்டது. பல்லாயிரக்கணக்கில் அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இன்னைக்கு கூட அண்ணன் ஊர்ல இருந்தா தினசரி ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர் இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் உள்ளிட்ட தமிழகம் முழுக்க தலைநகர் கன்னியாகுமரி தொடங்கி கும்மிடிப்பூண்டி வரையில இணைகிறாங்க. இப்ப நீங்களும் ஒரு நம்ம சிறிய கூட்டமா வந்திருக்கோம். இது பேரெழுச்சியா வரணும். உங்களுக்கான எந்த நெருக்கடியாக இருந்தாலும் நீங்க அண்ணன் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல இங்க சந்திக்கிற மீனவ மக்கள் இங்க ஒரு ஆழக்கடலோடிகளாக கடலை இழந்து, கடல் வளத்தை இழந்து சிங்கள பேரின ராணுவத்திற்கு ராணுவத்திற்கு முகம் கொடுப்பதோடு மட்டுமல்லாது இங்க இருக்கிற இங்க அதிகாரிகள், இங்க இருக்கிற அதிகார வர்க்கம், இங்க இருக்கிற இங்க அந்த இந்த மீனவ துறையில் இருக்கிற அதிகாரிகள் உங்களை சந்திக்க மறுப்பது, அது குறித்து அண்ணன் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்க அப்படி ஒரு அதை நான் சொல்லக்கூடாது. நான் இன்னும் மற்றொரு நிகழ்ச்சியில ஒரு போராட்டத்துல இந்த ஊரு நாங்க திரும்பி வரும்போது தம்பி நசீம் கான் அதை ஏற்பாடு செய்யும் போது நாங்க வருவோம். அன்னைக்கு நீங்க சொல்லுங்க, நீங்கள் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆனாலும் சரி, இந்த உலகத்திலேயே, இந்த இந்தியாவிலே, இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரு மணிக்கு நீங்கள் அலைபேசியில் அடித்தாலும் அழைத்து என்ன பிரச்சனைன்னு கேட்கிற ஒரே தலைவன் அண்ணன் வேல்முருகன் தான். இது நிதர்சனம். இது நீங்க வந்து பாருங்க, பார்த்து நீங்க உணர்ந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் நீங்க ஒரு நல்ல சரியான தலைமையை தேடி வந்திருக்கீங்க. ஒரு சாதி கடந்து மதம் எல்லாம் சொல்லுவான். ஏன்னா இங்க இது ஒரு நோயாக இருக்கு தமிழ் சமூகத்துல. இங்க வேற எவன் வேணாலும் வந்து வந்துடலாம், எவன் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், எவன்கிட்ட வேணாலும் போகலாம். அது பார்த்தா மாயாவதிக்கு அம்மாவுக்கு இங்க கட்சி இருக்கு, எல்லா பக்கமே இருக்கு. அது பொதுவாக உங்களுக்கு தெரியும். தேசிய கட்சிகள் விட்டா சர்வதேச கட்சி தான் இங்க தொடங்கல, அதுவும் இருக்குது. அது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்குது, அதுக்குள்ள நம்ம போல. ஆனா இப்ப என்ன சொல்லுவாங்க, அவர் வன்னியர்னு சொல்லுவாங்க, அது வன்னியர் கட்சியில போய் சேரலாம்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நிறைய விஷயங்களை உள்வாங்கிக்கிறேன்னு நம்மளுடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் நமக்காக இருபத்தோரு உயிர்களை பறிகொடுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில ஒரு இந்திய ராணுவத்தை எதிர்கொண்டு மிகப்பெரிய ஒரு ரத்தம் சிந்தி இந்த நூத்தி எட்டு சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டத்தை, இது பெரிய அப்படின்னா ஒரு இந்தியாவிலேயே ஒரு முன்னுதாரணமாக ஒரு அதிகார வர்க்கத்தை இழுத்து நம்மளால இடஒதுக்கீடு போராடலாம், வெறுமனே நீதிமன்றம் போகலாம், காவல்துறையில மனு கொடுக்கலாம், அரசு அதிகாரிகள்ட்ட மனு கொடுக்கலாம், மட்டும் இல்லாம திருப்பி அடிச்சு நம்மால் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுக்க முடியும் என்ற அந்த போராட்ட களத்தில் ஒரு முக்கியமான தளபதியாக நின்று அதை வென்று கொடுத்தவர்களில் முக்கிய பங்காற்றியவர் அண்ணன். அதனால யாரு சொன்னாலும் புறந்தள்ளி விட்டு அண்ணன் பின்னால் அணிதிரளும். அனைவருக்கும் நன்றி, வணக்கமும். அடுத்ததாக மரியாதைக்குரிய அண்ணன் தனசேகரன் அவர்கள். நிறைய பேரை தெரியும், வெளியில வந்து சும்மா ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு அரிசி கொடுத்துட்டு ஒரு பத்து பொட்டணத்தை கொடுத்துட்டு நாங்கள் உதவி பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம் சொல்லிக்கிட்டு இந்த மக்களை, குறிப்பாக தமிழ் மக்களை திரள் நிதிங்கிற பேரில் ஏமாற்றி தங்களுடைய குடும்பத்தை மட்டுமே வளர்க்கறதில்ல, குறியா இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த தமிழ் சமூகத்துக்கான எண்ணற்ற பணிகளை சத்தமின்றி விளம்பரமின்றி செய்து கொண்டிருக்கிற, சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அந்த முக்கியமானவர்களில் ஒருவராக இருந்து அண்ணனின் தலைமை ஏற்று வந்திருக்கிற மரியாதைக்குரிய ஐயா புதுக்கோட்டை தனசேகரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.